கழுதைக்கு தீனி போடண்டி.
தீனி எல்லாம் போட முடியாதுடி, கொண்டு போய் தீவுல வேணா போடுறேன்.
என்னடி இப்படி சொல்ற?
காலையில இது மூஞ்சில முழிச்சா யோகம் வரும்னு நினைச்சேன், இப்ப வரைக்கும் சோகம் மட்டும்தான் வருது. எல்லாம் என் தம்பிய உதைக்கணும்.
சரி, விக்க வேண்டியதானே?
அதுக்குதான் பக்கத்தூர்ல இருந்து ஒரு வியாபாரிய வர சொல்லிருக்கேன்டா.
என்ன ரேட்டுக்கு விக்க போற?
ஐயாயிரம் ரூபாய்க்கு விக்கலாமா?
வாங்க மாட்டாங்கடி, ரெண்டாயிரம் ரூபாய் வித்தா போதும்.
சரி, இதோ நிக்குது பாருங்க.
எங்கம்மா கழுத? என்னம்மா நிக்குதுன்னு சொன்னீங்க, படுத்து கிடக்கு.
இவன் கழுதை வாங்க வந்தானா இல்ல காமெடி பண்ண வந்தானா?
கழுதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அதால எங்களுக்கு தாங்க பிரச்சனை, சீக்கிரம் முடிச்சு விடுங்க.
எவ்வளோம்மா எதிர்பார்க்கறீங்க?
ஏழு கோடி எதிர்பார்க்கறான்.
இத நான் எதிர்பார்க்கலையே.
முதல்ல இங்க பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாயில முடிச்சுக்கலாம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கலான்னு பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாயில முடிஞ்சு போச்சு. கழுதைய பார்த்தோன்னே யோகம் அடிச்சு போச்சு போ.
என்ன யோசிக்கிறீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்லாம் கொடுக்க முடியாதுமா,
அப்ப கழுதைய பார்த்துட்டு மட்டும் போங்க.
மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
அப்ப கழுதைய கூட்டிட்டு போங்க.
குந்தானிக்கு கொண்டாட்டம் தான் போ. ஏண்டி அறிவு கெட்டவள, ரெண்டாயிரம் ரூபாய் கழுதைய மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறான். இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமாண்டி, சீக்கிரம் போய் வாங்கு.
திருப்பி தருவானா?
மேல ஆயிரம் ரூபாய் போட்டு கொடு, திருப்பி தந்துருவான்.
சரிடா. ஏவாரி, என் கழுதைய திருப்பி கொடுங்க.
வாமா. எதுக்குமா?
அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க. இந்தாங்க நாலாயிரம் புடிங்க.
மேல ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறாங்கன்னா இதுல ஏதோ உள்குத்து இருக்கு.
என்னங்க திரும்ப வந்திருக்கீங்க?
இந்தாம்மா ஐயாயிரம் ரூபாய், நானே அந்த கழுதையை புடிச்சுக்கிறேன்.
பாத்தியாடி, கழுத வந்தப்புறம் உனக்கு ராசி வருது.
ஆனா கழுத போனா தானே காசு வருது.
அடியை, அவன் ஐயாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறான். இதுல ஏதோ சிக்கல் இருக்கு, ஏமாத்த பாக்குறாண்டி.
என்னடி சொல்ற? ஆறாயிரம் ரூபாய்க்கு என் கழுதைய என்ன ஓட்டிட்டு போறாங்க.
சொலையா ஏழாயிரம் தரமா,
ஏதோ வில்லங்க இருக்குடி.
எட்டாயிரங்க,
ஒன்பதாயிரமா,
ஏதோ பெரிய ரகசியம் இருக்குடி.
பத்தாயிரங்க, முப்பது, ஐம்பது, ஒரு லட்சம், பத்து லட்சம், தொண்ணூத்தி எட்டு லட்சம்.
பதினோராயிரமா, முப்பத்தி ஒன்னு, ஐம்பத்தி ஒன்னு, ஒரு லட்சத்தி ஒண்ணுமா, பதினோரு லட்சம்.
இவன் யாரியா புதுசா வரான்?
அந்த கழுதை எவ்வளோம்மா?
வீடு கொலையெல்லாம் வித்துட்டேன். தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் மீட்டு போடுவேன்.
ரவுண்டா ஒரு கோடி கொடுத்துட்றேம்மா.
சரிங்க சார்.
அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கம்மா. அக்கௌண்ட்ல போட்டோம்மா.
எதுக்கு சார் ஒத்த கழுதைய ஒரு கோடி கொடுத்து வாங்குறீங்க?
என்னெல்லாம் யாரும் ஏமாற்ற முடியாது.
சரிங்க சார், பாத்து போங்க.
என்ன பெரிச்சாளி பெட்டியை தூக்கிட்டு வருது?
ஏமா, என் அப்பன் தாத்தன் பாட்டன் மொத்த சொத்தையும் வித்து எடுத்துட்டு வந்துட்டேன். கடைசியா தொண்ணூத்தி ஒன்பது லட்சம்.
யோ, ஒரு கோடிக்கு வித்தாச்சு, கிளம்பு.
ஏண்டா ஷாக் ஆகுற? உன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு நூறு கழுத பண்ண வைக்கலாம்.
என்னம்மா இப்படி பண்ணிவிட்ட? இந்த கழுதை தானே நமக்கு டெய்லி சம்பாதிச்சு கொடுத்தது.
அது எங்கடா சம்பாதிச்சு கொடுத்தது? உங்க பணத்தை நீங்க தானடா திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ, என் ராசி போச்சே.
காசு தப்பிச்சது போடா.
என்ன கழுத திரும்ப வருது?
அது கழுதல்லடி, உன் தம்பி.
தம்பியா? ஐயோ, இந்த ஆறு மாசத்துல குடும்பத்தையே மறந்துட்டேன்.
என்னக்கா நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்கம்பா. காலேஜ் லீவ் விட்டாங்களா?
ஆமாக்கா.
சரி போய் சாப்பிடு.
சரிக்கா. அக்கா,
ஏன்டா கத்துற?
இங்க இருந்த குதிரை எங்க?
குதிரையா? அது கழுதடா, வித்தாச்சி.
வித்தாச்சா? ஐயோ, நான் வேற குதிரைக்கு கழுத வேஷம் போட்டு வச்சிருந்தேனே.
எதுக்குடா குதிரைக்கு கழுத வேஷம் போட்ட?
அப்பதான் குதிரைய யாருமே திருட மாட்டாங்க.
அட கட்டையில போறவனே, அது குதிரையாவே இருந்திருக்கலாம்.
ஏண்டி கழுத வேஷம் போட்ட குதிரைய ஒரு கோடி வித்திருக்கு. அப்ப உண்மையா கழுத வாங்கி வளர்த்தா?
போதுண்டி, அத கழுத வளர்க்குறவங்கள்ட்டே போய் கேளு. நாலு ஆட்டை வாங்கி வச்சு பொழைச்சுக்கிறேன்.